அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா, நம்ம வந்து அடிப்படை பயிற்சி பற்றின ஒரு தகவலை தான் பார்க்க போகிறோம். குதிரை ஏற்ற பயிற்சி, அது மட்டும் இல்லாமல் குதிரையை வளர்ப்பு முறையை பற்றின ஒரு அடிப்படை பயிற்சி வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு நாள் அடிப்படை பயிற்சி வந்து நடக்குது. இது மட்டும் இல்லாமல் திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் 5 நாட்கள் பயிற்சி இருக்குது. அது மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 15 மணி நேர பயிற்சி. எனக்கு நேரம் இருக்குது, நான் வந்து தங்கி ஒரு 5 நாட்கள் உங்களோட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி குதிரையை பற்றின முழு தகவலும் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 5 நாள் பயிற்சிக்கு வந்து பதிவு பண்ணிக்கலாம். இந்த வர ஞாயிற்றுக்கிழமை 14ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025 பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஒரு நாள் அடிப்படை பயிற்சி திட்டமிட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த பயிற்சிக்கு முன்பதிவு பண்ணி வந்து கலந்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அரிய வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குதிரை வளர்க்கணுங்கிற விருப்பம் இருக்கிறவங்களும், குதிரை புதிதாக குதிரை வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த அடிப்படை பயிற்சியில் கட்டாயமாக இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல தகவல் வந்து கிடைக்கும். நீங்களே ஒரு குதிரையை கையாளுறதுக்கும் நீங்களே ஒரு குதிரையை ஓட்டுறதுக்கும் இந்த ஒரு நாள் அடிப்படை பயிற்சியில் நம்ம வந்து பயிற்சி அளிக்கிறோம். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 நபர்களுக்கு மட்டுமே இந்த பயிற்சியில் வந்து அலவுடு. அதனால் முன் பதிவு பண்ணக்கூடிய 3 நபர்கள் மட்டுமே இந்த பயிற்சியில் வந்து கலந்துக்க முடியும். நன்றி, வணக்கம்.